ஒன் சிக்ஸ் ஆஃப் த ஆடியன்ஸ் கேட்டிருக்காங்க நீங்க என்ன சொல்லியிருக்கீங்க முதல் கையெழுத்து ஹெச்ஆர் அண்ட் சிஇ அவாலுஷன் சொல்லியிருக்கீங்க இல்லையா அதுல மூணு பங்கு கேள்வி இருக்கு மூணு பக்கம் மூணு மூணு பங்கு ஒன்னு வந்து ஒரே கையெழுத்துல ஹெச்ஆர் அண்ட் டிஸ்மேண்டில் பண்ண முடியுமா முதல் ரெண்டாவது கோயில்களை அப்ப யார் பாத்துப்பாங்க மூணாவது இப்ப இருபது பர்சன்ட் ஆஃப் கோயில் கலெக்ஷன் கவர்மெண்ட்டுக்கு போகுது அப்ப அது போச்சுன்னா கவர்மெண்டோட ஏற்கனவே காசு இல்லைன்றாங்க இந்த காசும் இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க இந்த மூணு பார்ட் எனக்கு ரொம்ப சந்தோஷங்க முக்கியமான கேள்வியை சரியான நேரத்தில் கேட்டிருக்காங்க ஏன்னா எனக்கும் வந்து ஒரு வாய்ப்பு இதுக்கு ஒரு ஒரு பாலிசி கைட்லைன் எங்கள் மைண்டில் இருக்கக்கூடிய திங்கிங் கூட ஷேர் பண்ணுறக்கு ஒரு வாய்ப்புங்க சார் இன்னைக்கு எதற்காக நாம் ஹெச்ஆர்என்சி வேண்டாம் என்று சொல்லுகின்றோம் ஏன் வேண்டாம் என்று சொல்லுகின்றோம் என்றால் ஹெச்ஆர்என்சி அவங்க என்ன வேலை செய்யணுமோ அந்த வேலையை விட்டுட்டு மிச்சம் எல்லா வேலையும் செய்கிறாங்க இதனால ஃபர்ஸ்ட் கண்டிஷன் ஹெச்ஆர்என்சி போகணும் செகண்ட் வரலாம் சார் எப்படி அதை சரி பண்ண போறோம் வாட் இஸ் தி ஆல்டர்னேட்டிவ் நான் ஷேர் பண்றேங்க சார் கோயில் யாரு கிட்ட போகணும் இன்னைக்கு சென்னையில் காளிகாம்பால் கோயில் உதாரணமாக எடுத்துக்கலாம் சார் இட்ஸ் வெரி ஃபேமஸ் டெம்பிள் காளிகாம்பால் கோயிலுக்கு நம்ம எல்லாரும் போயிருக்கோம் இப்போ காளிகாம்பால் கோவில் யாருக்கு சொந்தம் விஸ்வகர்மா சமுதாயத்திற்கு சொந்தம் இப்போ காளிகாம்பால் கோயில் எப்படி நடத்துறாங்கன்னா பத்தாயிரத்தி ஐநூறு விஸ்வகர்மா சமுதாயம் சென்னையில் இருக்கிறவங்க அவங்க ஆறு ட்ரஸ்டியை தேர்ந்தெடுக்கணும் எவ்ரிபடி வில் ஓட் எவ்வளவு டெமோக்ராட்டிக் பாருங்க ஏன்னா ஃபர்ஸ்ட் ரைட் ஆஃப் த டெம்பிள் டெம்பிள் பிலாங்ஸ் டு அ கம்யூனிட்டி அதுக்கு தான் கோயில் கட்டினாங்க எல்லா கோயிலுக்கும் இதே மாதிரி தமிழ்நாடு முழுசு எவ்ரி இஸ் லைக் திஸ் பத்தாயிரத்து ஐநூறு பேர் ஓட்டு போட்டு ஆறு ஆறு ட்ரஸ்டியை தேர்ந்தெடுத்திருக்காங்க தேர்ந்தெடுத்தாச்சு சார் இந்த வாரம் இந்த ஆறு டிரஸ்டி ஒரு தேர்ந்தெடுக்கிறான் ஸோ ஸோ செட் இதே மாதிரி தமிழ்நாடு முழுவதும் எல்லா கோயிலுக்கும் பார்த்தீங்கன்னா பிலாங்ஸ் டு அ கம்யூனிட்டி அதனாலதான் சில கோயிலில் பார்த்தீங்கன்னா என்ன அவங்க அரசியலுக்காக திராவிட முன்னேற்ற கழகம் அப்பர் காஸ்ட் லோவர் காஸ்ட் இவங்க பொலிட்டிக்கலுக்காக என்ன நான் சென்ஸில் இத்தனை ஆண்டுகளாக பண்ணாங்களோ எத்தனையோ கோயிலில் பார்த்தீங்கன்னா இவர்கள் சொல்லக்கூடிய லோவர் காஸ்ட் என்னை பொறுத்த வரைக்கும் தெர் இஸ் நத்திங் கால் அப்பர் காஸ்ட் அண்ட் லோவர் காஸ்ட் இதை வச்சு தான் அவங்க அரசியலே பண்ணிட்டு இருக்காங்க ஏதோ ஒரு சமுதாயம் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திற்கு ஒரு கோயில் இருக்கு அந்த கோயிலினுடைய முதல் வழிபாட்டு உரிமை அவர்களுக்கு அவங்க ஓட்டு போட்டு அந்த கோயிலை ரன் பண்ணணும் ஸோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பெரிய கோயிலுக்கும் இது பொருந்துங்க ஐயா காளிகாம்பால் கோயில உதாரணமா சொல்றேன் ஒரு சேர்மேன் வந்துடுறாங்க அரசு கம்ப்ளீட்டா கோயில் வெளியே வந்துடணுமா அப்படி இருக்க முடியாது ஒரு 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 நாட்டுக்குள்ள கண்டிப்பா அரசுக்கு வந்து ஒரு இடம் இருக்கணும் அது எந்த லெவல் இருக்கணும் இப்ப இந்த ஆறு பேர்த்துக்குள்ள சண்டை சேர்மேன்னாலும் ஒரு முடிவு எடுக்க முடியல அல்லது தேண்ட் அ கிராண்ட் ஃப்ரம் அ கவர்மெண்ட்

ஒரு கோவிலில் இருக்கக்கூடிய டிஸ்பியூட்டு ஒரு லேண்ட் பிரச்சனை அதை திரும்ப ரீக்ளைம் பண்ணுறாங்க கோர்ட்டும் கோயிலுக்கு ஒரு பிரச்சனை தாசில்தார் லெவலில் இதை போன்ற அலுவல ஆஃபீஸர்ஸ் எத்தனையோ வேலையை பார்க்கக்கூடிய ஒரு தாசில்தார் ஒரு கோயில் வேலையை ஒரு டிஸ்பியூட் ரெசல்யூஷன் அத்தாரிட்டியாக இருக்கணுமோ தவிர இவர்களே கோயிலுக்குள்ள போய் டிஸ்பியூட்டை ஏற்படுத்தக்கூடிய அத்தாரிட்டி ஒரு ஜேசியினுடைய வேலை என்ன சார் எந்த கோயிலில் சண்டை போடுவாங்கன்னு உட்காந்துருக்காங்க இந்த கோயிலில் சண்டை போட்டால் எச்ஆர்என்சி உள்ள கொண்டு போயிடலாம் இப்ப தமிழ்நாட்டினுடைய ஃபேவரட் ஸ்டைல் என்ன சார் இப்ப திமுக குலதேவன் கோயில் எங்கேயெல்லாம் சண்டையா உள்ள ஹெச்ஆர்என்சி போயிட்டு இருக்கு நீ ரெண்டு பேரும் சண்டை போட்டியா உனக்கு ரெண்டே செட் ஆலியா அதை சால்வ் பண்ண வேண்டும் என்கின்ற இது கிடையாது அவங்களுக்கு ஊரில் ஒரு பீஸ் கமிட்டி மீட்டிங் போட்டு தாசில்தாரை வச்சு எல்லா ஊர் மக்கள்லாம் வந்து உட்காருங்க ஏன் குலதெய்வம் கோயிலுக்கு சண்டை போட்டுக்கிறீங்க சால்வ் பண்ணுவோம் அது போன்று எங்கேயும் ஹெச்ஆர்என்சி நடத்தாது சார் சண்டையா ஒரு குரூப் நேராக ஹெச்ஆர்என்சியில் போய் பெட்டிஷன் போடுறாங்களா ஹெச்ஆர்என்சி ஆக்டினுடைய செக்ஷன் இன்வோக் பண்ணி நேராக போய் அந்த கோயிலை கண்ட்ரோல் எடுத்து ஃபிட் ஆஃபீஸர் போட்டுருவாங்க சார் இது வந்து நாங்கள் ஏதோ மேம்போக்கா அப்படியே பேசல சார் நிறைய ஸ்டடி பண்ணி யோசிச்சு பிராக்டிக்கலான ஒரு சொல்யூஷன் இருக்கிறனால தான் ஸ்ரீரங்கத்தில் நம்முடைய பாத யாத்திரை நூறாவது தொகுதியில் நாங்கள் சொன்னோம் ஹெச்ஆர்என்சி நம்ம எடுத்துருவோம் ஸோ டெம்பிள்ஸ் ஹவ் டு கோ பேக் டு த கம்யூனிட்டி டு சஸ்டைன் இட் செல்ஃப் இல்லை டெம்பிள் சஸ்டைன் ஆகாதுங்க சார் இன்னைக்கு கோயிலை பொறுத்தவரை பன்னிரண்டு சதவீதம் ஆறு சதவீதம் எயிட்டீன் பர்சன்ட் மட்டும்தான் உங்களுடைய உண்டியல் பணத்தை எடுக்க முடியும் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் காஸ்ட் டுவெல் பர்சன்ட் ஆடிட்டிங் காஸ்ட் சிக்ஸ் பர்சன்ட் எயிட்டீன் பர்சன்ட் ஆனால் இன்றைக்கி நீங்கள் ஒரு எச்ஆர்என்சி அதிகாரியினுடைய டி செலவுக்கு அவங்க போடுற சென்னையில போடுற மீட்டிங்ஸ் செலவு ஏதோ ஒரு எச்ஆர்என்சி கோயில் கணக்கை காட்டியிருப்பான் இனோவா கார் எங்கேயோ ஒரு இடத்துல வாங்கிருப்பாங்க இன்னைக்கு திருச்செந்தூர் டெம்பிளில் ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட பசுக்கள் தானமாக கொடுக்கப்பட்டது ஆடிட்டிங் இல்ல தட் இஸ் மிஸ்ஸிங் தட் இஸ் மிஸ்ஸிங் பழனியில் போன வாரம் பழனி அபிஷியலா பஞ்சாமிரதம் டெம்பிள் விற்கக்கூடிய கடையில ஊசி போன பஞ்சாமரத்தை வெத்துக்கிட்டு இருந்தாங்க தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா தி செகண்ட் காஸ்ட் ஒன் உன் வேலையை நீ சரியா செய்யல அதனால் நீ வெளியே போயிடணும் இது ஆப்ஷன் நம்பர் ஒன் காஸ்ட் நம்பர் ஒன் காஸ்ட் நம்பர் டூ உன் வேலையை நீ தப்பா பண்ற இன்னெஃபிஷியா பண்ற நீ உள்ள போய் ஒரு ஆறு கால பூஜைக்கான எண்ணெய் எங்கிருந்து வாங்குற திரி எங்கிருந்து வாங்குற எங்க போய் வாங்கின இதுக்காக நீ நோட்டு போட்டு எடுக்கிறியோ தவிர உண்மையாலும் அந்த கோவில்

அவங்களுக்கு கண்ட்ரோல் எங்க வென் தேர் இஸ் அ டிஸ்பியூட் வென் தேர் இஸ் அ கோர்ட் ப்ரொசீஜர் வென் தேர் இஸ் அ லேண்ட் இஷ்யூ வென் தேர் இஸ் அ லேண்ட் ப்ரொசீஜர் எல்லா இடத்துலையும் இருக்கிற மாதிரி ஏன் தமிழ்நாட்டில் மட்டும் ஹெச்ஆர்என்சி எடுக்கணும் கர்நாடகாவில் ஹெச்ஆர்என்சி இருக்கு ஏன் ஏன் அண்ணாமலை என்ன கர்நாடகாவை பற்றி பேசல சார் கர்நாடகா ஹெச்ஆர்என்சி வந்து ஒரு ஹிந்து ஃபேத்தை ஒழிக்கணும்னு நாங்கள் இல்லை சார் பட் இங்க இருக்கக்கூடிய ஹெச்ஆர்என்சி மட்டும்தான் ஒரு ஃபேத்தை ஒழிக்கணும்னு இருக்கு நீங்க ஹெச்ஆர்என்சி ஆக்ட் பொழுது யாராச்சும் டைம் இருக்கிறவங்க தமிழ்நாடு அசம்பிளியில கம்யூனிஸ்டுக்கும்

என்னென்ன சம்பிரதாயங்கள் இருக்கோ நாங்க எய்டு பண்ணி ரெகுலேட் பண்றதுக்கு மட்டும்தான் இருக்கோ தவிர நாங்க எக்ஸ்ட்ரா எந்த வேலையும் செய்ய மாட்டோம்னு கன்வின்ஸ் பண்ணி தான் ஹெச்ஆர்என்சி ஆக்ட் தமிழக சட்டமன்றத்தில் பாஸ் ஆச்சு ஃப்ரீயா இருக்கிறவங்க அந்த டிபேட்டை நீங்க படிச்சு பார்க்கலாம் ஆனா இன்னைக்கு யாராச்சும் சொல்ல முடியுமா ஹெச்ஆர்என்சி தமிழ்நாட்டில் இருக்கிறதே டு எய்ட் அண்ட் ரெகுலேட் சொல்ல முடியுமா சார் இல்லை இல்லை வன்மம் அவங்களுக்கு இருக்கு ஒரு ஒரு கோயிலுக்குள்ள எப்படி போகணும்னு யோசிக்கிறாங்க குறிப்பாக சிதம்பரம் தீட்சிதார் இஷ்யூ எல்லாம் பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டினுடைய கண்டிஷன்ஸை பல இடத்துல தொடர்ந்து வயலேட் பண்ணிகிட்டே இருக்காங்க அது ஒரு வன்மத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கின்றார் அதனால்தான் கோவில்கள் கம்யூனிட்டியை நோக்கி போகணும் டெமோக்ராட்டிக் ப்ராசஸ் இருக்கணும் அல்லது கம்யூனிட்டிக்கு இல்லாமல் அந்த ஊருக்கு சொந்தம் இன்னைக்கு நீங்கள் திருத்தணி போங்க சார் திருத்தணியில் அந்த உள்ளூர் மக்கள் முருகபெருமான கிட்ட வரைக்கும் போய் வழிபடுறக்கு காலங்காலமாக அவர்களுக்கு அனுமதி ஆனா இன்னைக்கு திருத்தணில உள்ளூர் மக்கள் போய் முருகபெருமான போய் பாக்கணும்னா இருநூறு ரூபாய் பணம் வாங்கிட்டு அந்த ஸ்பெஷல் கூட போய் நிக்கணும் யாத்திரையின் போது அவங்க எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க சார் எங்க ஊர் கோயில் ஃபர்ஸ்ட் ரைட் எங்களுக்கு நாங்க ஏன் வந்து இருநூறு ரூபாய் பணம் வாங்கிட்டு ஏன் போனோம் சார் பண்டமெண்டல் கான்செப்ட் ஆஃப் டெம்பிள் இட் செல் டெம்பிள் வந்து பிலாங்ஸ் டு தட் லொக்காலிட்டி அந்த ஊர் மக்களுக்கு தான் முதல் ரைட் நாமெல்லாம் டூரிஸ்ட் நான் கரூர்ல இருந்து கிளம்பி கோயம்புத்தூர்ல இருந்து கிளம்பி திரு திருத்தணி போறேன்னா சார் நான் யாராக இருந்தாலும் மை ரைட் இஸ் செகண்டரி டு த பீப்புள் ஆஃப் திருத்தணி அது பீப்பு திருத்தணில் யாராக இருக்கட்டும் எந்த கம்யூனிட்டி வேணாலும் இருக்கட்டும் எப்படிப்பட்ட மக்களாக இருக்கட்டும் ஃபர்ஸ்ட் ரைட் அவங்களுக்கு இதை உடைப்பதற்கு எந்த ஹெச்ஆர்என்சிக்கு அனுமதி இல்லை சார் இது மூன்றாவது பெரிய பிரச்சனை ஏன்னா அந்த மண்ணினுடைய தன்மை நான்காவது பிரச்சனை இன்னைக்கு எல்லா கோயில் எப்படி இருக்கு சார் டெம்பிள் இவ்வளவு பண்ண வருது அதான் நீங்க என்டோமெண்ட் டிபார்ட்மெண்ட்டு டெபாசிட்டில் வச்சுருக்கீங்க முந்நூறு கோடி முந்நூற்றி கோடி காலங்காலமாக வச்சுருக்கீங்க டெம்பிளை சுற்றி எப்படி இருக்குது சார் த சீவேஜ் வெரி பேட் டெம்பிளுக்கு வர்ற பக்தாதிகளுக்கு அப்சல்யூட்லி ஜீரோ ஃபெசிலிட்டி ஸ்ட்ரே புல்ஸ் எல்லா இடத்துலையும் இருக்கும் ஸ்மெல் எல்லா இடத்துலையும் இருக்கும் சுற்றி இருக்கக்கூடிய ரோடு பாட் ஹோல்ஸாக இருக்கும் கடவுள் என்ன சார் பாவம் பண்ணார் கடவுள் பேரில் காசு வாங்கி அதை வந்து என்டோமெண்ட் டிபார்ட்மெண்ட் வந்து ஏதோ ஒரு இடத்துல பேங்க்கில் டெபாசிட் பண்ணி அந்த கோவிலை சுத்தி கூட அடிப்படை வசதி செய்ய முடியவில்லை என்றால் எதற்கு அந்த பணம் அதனால் திரும்ப உள்ளூருக்காரங்களுக்கும் கம்யூனிட்டிக்கு இது போகும் பொழுது யூஸ் அ சர்டன் பர்சன்டேஜ் ஆஃப் மணி ஃபார் த டெவலப்மெண்ட் ஆஃப் தட் ரீஜன் திருத்தணியிலிருந்து வரக்கூடிய பணத்தினுடைய ஒரு சதவீதம் திருத்தணியினுடைய வளர்ச்சிக்கு செல்ல வேண்டும் மக்கள் ரோட்ல அத்தனை பேர் திருத்தணிக்கு வருவாங்க இவ்வளோ பெட்டர் ரோட்ஸ் திருத்தணி லாஜில் தள்ளுவாங்க இவ்வளோ பெட்டர் லாஜஸ்

தேன் இட் சுட் கம் டு தி ஓவரால் கிட்டி ஸோ அதனால் எங்களுடைய ஐடியாவை பொறுத்த வரைக்கும் முழுமையாக இது செயல்படுத்தக்கூடிய ஐடியா என்று நாங்கள் நம்புகின்றோம் அதனால தான் உங்க முன்னாடி வச்சிருக்கிறோங்க நமக்கு என்ன ரெண்டு வருஷம் இருக்கு டிபேட் அண்ட் டிஸ்கஸ் பண்றதுக்கு இப்போ எதிர்கட்சிகள் இல்ல அண்ணாமலை அவர்கள் சொல்வது போய் பாரதிய ஜனதா கட்சி சொல்வது போய் இந்த பாயிண்ட் எல்லாம் இன்பீசிபிள் அதபடி கம்யூனிட்டி கொடுக்க முடியும் அதைப்படி ஊருக்கு கொடுக்க முடியும் நாங்கள் சென்ட்ரலைஸ்டா தான் ரன் பண்ணுவோம் நாங்கள் கோயிலே பார்த்துருக்க மாட்டோம் ஆனாலும் இருந்து ஜேசி ரன் பண்ணுவாரு அப்படிங்கிற ஆர்கியூமெண்ட் உங்க முன்னாடி வைக்கட்டும் சார் டெமோக்கிராட்டிக் வே ஒரு சட்டத்தை டெமோக்ரஸியில் கொண்டு வந்தீங்க அதே சட்டத்தை ரிப்பீல் பண்றதுக்கு டெமோக்ரஸியில் வச்சிருக்கோம் ஸோ கம் டுவெண்ட்டி ட்வெண்ட்டி சிக்ஸ் இல்லை விச் வே தே அதனால எனக்கு பெரிய நம்பிக்கை இருக்கு சார் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் எந்த எலெக்ஷனுமே இஷ்யூ பேஸ்ட் எலக்ஷன் இல்லை சார் நீங்க பாருங்க எலக்ஷனுக்கு முன்னாடி சனாதன தர்மம் பேசுவாங்க சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் சனாதான தர்மம் வச்சுக்கலாமா தமிழ்நாட்டில் வாங்கனா இல்லை அது எலெக்ஷன் முடிஞ்சு தான் பேசுவாங்க இது எப்படின்னா அந்த வடிவேலுன்னு சொல்கிற மாதிரி செவ்வாய்க்கிழம முட்டை அன்னை அடிக்க மாட்டேன் வியாழக்கெழம சண்டைக்கு வர மாட்டேன் வெள்ளிக்கிழமை கூச்சல் போட மாட்டேன் சனிக்கெழமை கத்த மாட்டேன் அப்போ எந்த கிழமதே நீ சண்டைக்கு வருவேன் ஸோ தமிழ்நாட்டில் பேர்னிங் இஷ்யூஸ் எதுவுமே பப்ளிக்கிட்ட வைக்கல சார் நீட்டு வேண்டுமா வேண்டாமா வைக்கவில்லை சனாதன தர்மம் எப்படி வைக்கவில்லை ஹெச்ஆர்என்சி ஆக்ட் எடுக்கணுமா எடுக்க கூடாதா வைக்கல ஸோ தமிழ்நாட்டினுடைய எலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இவர் வேண்டாம் இவர் வேணும் அப்படிங்கிறத நடக்குது ஸோ அதனால் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸை பொறுத்த வரைக்கும் சார் வேர் வெரி கிளியர் வி வாண்ட் இட் டு பி அன் இஷ்யூ பேஸ்ட் எலெக்ஷன் லெட் பீப்புள் டிசைட் எனக்கு இது வேணும் வேண்டாம் எல்லா கட்சிகளும் தங்கள் நிலைப்பாட்டை தெளிவாக சொல்லட்டும் அதன் பிறகு யார் மக்களுக்கு ஆதரவு கொடுத்து ஆட்சி கொண்டு வருகின்றார்களோ அந்த கட்சி தான் சொன்ன நிலைப்பாட்டை செய்யட்டும் சார் நாட் ஃப்ரீபீஸ் நாட் மணி நாட் ஸ்பிளர்ஜிங் கேஷ் பட் ஆன் இஷ்யூஸ் இஷ்யூ பேஸ்டா தமிழ்நாடு போக வேண்டிய கட்டாயம் இருப்பதாக நாங்கள் கருதுகின்றோம்